A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro TV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
பூச நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு லகு நட்சத்திரம்னு பேரு. லகுனா என்னங்க? திருப்பதி போனீங்கன்னா வியாழக்கிழமையில லகு சேவைன்னு ஒரு சேவை இருக்கும். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மூணு நட்சத்திரத்துக்கு லகுன்னு பேரு. அங்க நடக்கக்கூடிய ஒரு சேவைக்கும் லகுன்னு பேரு. வியாழக்கிழமைக்கு லகுவாரம்னு பேரு. யாரெல்லாம் குரு பக்கத்துல போறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகுனா எளிமையான கடுமையான விஷயம் கூட ரொம்ப சின்னதா தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா பாரம் முழுவதும் குரு கிட்ட இருக்கு. அவர் பார்த்துப்பார், அவர் செய்து கொள்வார் அப்படின்ட்டு. அப்ப இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத்துவ துறையில இருந்தாங்கன்னா நிறைய பேருக்கு நோய் குணமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. நான் இவரை வந்து பாத்தீங்கன்னா ஒசூர்ல ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன். அசோக் அவர் பேரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒசூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட், ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணியிருந்தாரு. எனக்கு எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஒரு 5 hours 4 hours class இருந்து ரொம்ப டயர்டில் இருப்பேன். ஸோ நான் வந்து யோகா நேச்சுரோபதி 2 years வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் 2 years படித்தேன். எனக்கு நிறைய ஆசனங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆசனங்கள் மூலயமா உடம்பை தயார்படுத்திட்டே இருப்பேன். எனக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 300 ஆசனங்கள் தெரியும். பிராணாயாமால் 120 வகையான பிராணாயாமா தெரியும். யோகம் பயின்று ஞானம் பெற்று சித்தி கண்டவர்களே சித்தர்கள். அப்போ நம்ம உடம்புல ஏதான ஒரு மாற்றம் வேணும். நிறைய உழைக்கும் போது நம்மளை மறந்துடுறோம். ஜோதிடத்துறையில வரும்போது பாத்தீங்கன்னா நான் யோகா மாஸ்டரா இருக்கும் போது எனக்கு நிறைய சிந்தனைகளே இல்லை, சுஸ்கமான சிந்தனைகள். எப்ப நான் வந்து யோகா விட்டு கொஞ்சம் ஜோதிஷத்துக்குள்ள உள்ளார வந்து வந்து இப்போ பாத்தீங்கன்னா வாத்தியாரை பாடணும். அப்போ வந்து என்னன்னா என் உடல்நிலையை கவனத்துக்கான செயல்பாடு குறைஞ்சு போச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், ஒரு ப்ராடக்ட் அவர்கிட்ட வாங்குறேன். அந்த ப்ராடக்ட் வாங்கும்போது எனக்கு வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகலை. வருஷத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா சன்னவதி புண்ணிய காலத்தோட சேர்த்து யுகாந்திர புண்ணிய காலம், யுகாந்திர ஆரம்ப புண்ணிய காலம்னு சொல்லிட்டு 107 நாள் இருக்கு ஒரு வருஷத்துக்கு. இதுல மார்னிங் ஃபுட்டு கிடையாது எங்களுக்கு.
அந்த மார்னிங் ஃபுட்டு நாங்கள் எடுக்கிறது யோகியது இல்லை. அப்போ அந்த மார்னிங் ஃபுட் இல்லாதனால எனக்கு என்ன பண்ணும், அந்த டே ஃபுல்லாக வந்து ஹெட்டேக் வர சான்சஸ் இருக்கு. இப்போ வயிற்று எம்டிஆர் இருந்தால் உடனே என் தலையை பாதிக்கும். அப்போ அந்த மாதிரி சூழல்ல என்ன பண்ணும், இந்த ஃபுட் எடுக்கும்போது அந்த டயர்ட்னஸ் எனக்கு தெரியல. அப்போ ஆயுர்வேதத்திலையும் ஜோதிஷத்துக்கும் ஒரு பூர்ண சம்பந்தம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆயுர்வேத மருத்துவத்தை பத்தி இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுதான். ஏன்னா ஜோதிடம் வேறு, மருத்துவம் வேற அல்ல. மருத்துவம் ஜோதிடம் சேர்ந்து இருக்கக்கூடியது. நமக்கெல்லாம் ஒரு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, சூரியனுடைய புஷ்கரண வாமசத்துல பாத்தீங்கன்னா 1, 4 சூரியனோட பார்த்து தான் கிரகம் இருந்தா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்தில் நிறைய கவனம் செலுத்துங்க சொல்லுவாங்க. எல்லா பாதத்துக்கும் கிடையாது. அப்ப சுக்கிரனுடைய 2ஆம் பாதத்துல 3ஆம் பாதத்துல கிரகம் இருந்தா உடல் கவனம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடல் ஆரோக்கியம் கிடத்துக்கும் சில கிரக காரகத்துவம் காரணமா இருக்கு. அப்போ நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுக்கணும்னா பூச நட்சத்திரம். நான் எப்பவுமே நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒரு விஷயம் செஞ்சா அது கிருத்திகை போய் தொடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பூச நட்சத்திர ஆளை எடுத்தீங்கன்னா உங்க உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் குறைஞ்சிடும். அப்படி பார்த்தவர் தான் பாத்தீங்கன்னா நம்ம அசோக். அவர் வந்து புஷ்ய நட்சத்திரக்காரர். புஷ்ய நட்சத்திரமும் மாச பிறப்பும் ஒன்னா வர நாள்ல ஸ்நானம் பண்ணால் 1000 நோய் வெளியே போகுமா. ஸ்நான நியமனம் தனியாவே இருக்கு. நீங்க இது கண்டிப்பா படிக்கணும். நோய் இல்லாம வாழ்றதுக்கு குளிக்கிறதுனாலே நோய் இல்லாம போகுமா அந்த நாள்ல. நமக்கு எப்படி நோய் வருதுன்னு தெரியுமா? தெரியாது. எப்படி வெளியே போகுமான்னு தெரியுமா? தெரியாது. ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அந்த மருந்து ரியாக்ஷன்ஸ் கரெக்டா இருந்தா அந்த நோய் குணமாகுது, இல்லை ஆகிறது இல்லை. அப்ப நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் நமக்கு தேவை. அப்ப மருத்துவ ஜோதிடம் தேவை. ஜோதிடம் மட்டும் படிக்காம கொஞ்சம் மருத்துவத்தையும் சேர்த்து படிக்கணுமா? அப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா 96 வகையான நோய்க்கு கண்ணுக்கு யாரெல்லாம் கண்ணாடி போட்டிருக்காங்க அவங்க நோய் குணமாகறதுக்காக ஒரு மருந்து தயாரிச்சிருக்கோம். இது ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ண எக்ஸ்போர்ட் ஆகுது மலேசியாவுக்கு. இன்னைக்கு வரைக்கும் ரிசல்ட் பாத்தீங்கன்னா 100 பேர்ல 60 பேர் கண் சம்பந்தப்பட்ட நோய் வந்து குணமாயிட்டு இருக்காங்க. நமக்கு நிறைய ரிசல்ட் வேணாம். நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தா போதும். எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து என்ன பண்ணும், சேல்ஸிங் மோட்டிவ்ல நீங்க ஒரு தர்ம காரியம் செஞ்சீங்கன்னா அந்த தர்ம காரியம் தோல்வி அடையும். கொஞ்சம் நலனோட சேர்ந்து அவங்களும் ஆரோக்கியம் பெற பெற உங்க புண்ணியம் ஏறும், உங்க புகழ் ஏறும். அந்த புண்ணியத்தால அடுத்த காரியம் உங்களால சீக்கிரமா செஞ்சு முடிக்க முடியும். உங்க வாழ்க்கையில பல தடைகள் விலக முடியும். அப்போ தர்ம காரியத்தில் ஈடுபட்டு அந்த தர்ம ரீதியா நீங்க என்ன பண்ணணும், ஒரு மருத்துவத்தை பிறருக்கு இலவசமா கொடுங்க. அதுக்குண்டான காசு இவ்வளவு ஆகுது, குணமானப்ப நீங்க குணம் சேர்த்துங்க. அந்த காலத்துல அப்படிதான் செஞ்சாங்க. அஸ்யக ஸ்ரீ விஷ்ணு திவ்ய சகஸ்ரநாமம் சொல்லி தான் ஒவ்வொரு முறையும் பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் மருந்து அரைப்பாங்க. அஸ்வினி அன்னைக்கு மூலிகை பறிப்பாங்க.
சதய அன்னைக்கு மூலிகை பறிப்பாங்க, அஸ்வின் அன்னைக்கு பிரிப்பாங்க, பூச அன்னைக்கு கொடுப்பாங்க. அப்போ பூச நட்சத்திரம்ன்றது நமக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நட்சத்திரம். மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு மருந்து வாங்கறதுக்குரியது. நான் எப்பவுமே நிறைய கிளைண்ட்டுக்கு ஒரே வார்த்தை சொல்லுவேன், எனக்கு நோயில யாராவது பிரச்சனை இருக்குன்னா நேராக மெடிக்கல் ஷாப் எங்க போவாங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்கிற மெடிக்கல் ஷாப்ல பெண் பேர் கொண்ட மூகாம்பிகைன்னு ஒரு மெடிக்கல் இருக்கு. மூகாம்பிகை யார் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் வச்சவங்க பாத்தீங்கன்னா அவர் பாத்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் என்ன பண்றாரு, நோய் தீர்க்கும் மருத்துவரை மாறிடுறாரு. ஒரு பெயர் எடுத்து கொடுக்கும். நீங்க எந்த பேர்ல வைக்கிறீங்களோ அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதிசங்கர் ஹெட்டேக்ல இருந்தாராம், உடல் உஷ்ணத்துல இருந்தாராம், ஃபீவர்ல இருந்தாராம். தாய் மூகாம்பிகை வந்து என்ன பண்றாங்க, மருந்தரைச்சு கொடுக்குறாங்க. இன்னைக்கும் போனீங்கன்னா மூகாம்பிகையில 8 மணிக்கு மேல சேவையில உங்களுக்கு ஒரு கஷாயம் கொடுக்கப்படும். அந்த கஷாயம் வந்து மிக மருத்துவத்துல அதிகம் உள்ளவர்கள் அது தெரியும். அது சாப்பிடும் போது என்ன பண்ணும், உடல்ல சிறிய மாற்றங்கள் வருது. அந்த மாற்றங்கள் மூலயமா நம்ம என்ன பண்றோம், நிறைய உடல்நிலையும் சரியாகலாம், மனநிலை சரியாகலாம். உடல்நிலையும் மனநிலையும் சரியா இருந்தா நம்ம நாலு பேர் சொல்லவே முடியும். அப்ப உடல்நிலை பாதிப்பும் மனநிலை பாதிப்பும், தெய்வ நம்பிக்கை இருந்தா தான் உடல்நிலை மனநிலை நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், நாலு விஷயத்தை புதுசா கத்துக்க முடியும். இது ரெண்டும் நம்ம கிட்ட வரும்போது பிரிஞ்சு போனா பூச நட்சத்திரம் நமக்கு தேவை. ஒவ்வொரு மாசமும் பூச நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திலும் மாத பிறப்பிலையும் அஷ்டமி புண்ணிய காலத்திலையும் நீங்க யார் நதி தீரங்களை பார்த்தாலே நோய் அண்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. கங்காக்கு எல்லாம் போவாங்க, கங்கா பார்த்தா பாவம் போயிடும். கங்கா ஸ்பர்ஷம் பண்ணா புண்ணியம் உண்டு. கங்கால ஸ்நானம் பண்ணா ஒரு தலைமுறை புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நியமனங்களும் கருத்துக்களையும் மக்களுக்கு தெளிவா கொடுக்கணும். கொடுக்கும்போது அது உண்மையா நோய் இல்லாத வாழ்வு. நான் பாத்தீங்கன்னா கல்கட்டாவில் ஆல்டர்னேட்டிவ் மெடிக்கல் கவுன்சிலிங்ல ஒரு மெம்பர்ஷிப்ல நான் மெம்பரா இருக்கேன். இப்போ 3 வருஷமா இருக்கேன். மருந்து இல்லாம பாத்தீங்கன்னா நோயை குணப்படுத்த வழி என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு இந்தியன் கவர்மெண்ட் வெஸ்ட் பெங்கால்ல ஒரு இந்தியன் கவர்மெண்ட் போட்டு அண்டர்டேக்கிங்ல நமக்கு அஸ்ட்ராலஜிக்குன்னு ஒரு தனி காலமே கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அதுல 50 பேர் மெடிக்கல் அஸ்ட்ராலஜில டாக்டரேட் வாங்கியிருக்காங்க. அப்ப என்னன்னா கவர்மெண்டே சஜஸ்ட் பண்ணக்கூடியது தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் இல்லாதனால உங்களுக்கு இந்தியாவில் வேற எங்கேயுமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஜோதிஷம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அங்கீகரிக்கப்படாத காரணம் சில அரசியல் சூழல், அது நமக்கு தேவையில்லாதது. எங்க அங்கீகரிக்கிறாங்களோ அங்க போய் நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய அங்கீகாரம் நீங்க வாங்கிக்கணும். அப்படி வாங்கும் போது உங்களுக்கு என்ன ஆகுது, வாழ்நாள்ல நிறைய ஜோதிஷத்துக்கு அங்கீகாரம் முதல்ல தமிழ்நாட்டில் இல்லாம இருந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. அப்போ நார்த் இந்தியாவில பாத்தீங்கன்னா ஜோதிஷர்னா நல்ல தெய்வ பக்தி உள்ளவர், நிறைய மதிக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் முதல்ல ஒரு ஜட்ஜ் என்ன பண்றாரு, இவருக்கு உண்மையாவே இந்த பொண்ணு வந்து தப்பான பொண்ணா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போயிட்டு ஜாதகம் கொடுத்து ஒரு அனலைஸ் வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜில் ஒரு டாக்குமெண்ட்ல சின்ன ஒரு குறிப்பு எழுதியிருக்காங்க. அப்ப அங்க அக்செப்டபிள் ஆகுது, இங்க ஏன் அக்செப்டபிள் ஆகலைன்னா நிறைய பேர் தெளிவாக சொல்லியும் அவங்க ஃபாலோ பண்றதில்ல.
ஜோசியர்கள் தெளிவா சொல்லி தான் அனுப்புறாங்க, இந்த காலகட்டம் நீங்க கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து மாத்தக்கூடிய வல்லமை அல்ல, காலத்தை அறிந்து நீங்க மாறிக்கணும்னு சொல்லக்கூடியவர். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர்கிட்ட போனோடனே குணமாயிடுதுன்றாங்க. என்கிட்ட வந்த எல்லாருக்கும் நான் சொல்றது முதல் வார்த்தையே, ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு கம்பளி வாங்கி கொடுங்க. ஆம்புலன்ஸ் டிரைவர்ன்றது கேது, கம்பளினா சனி. இந்த சனி கேது சேர்க்கை இருந்தால் உடனே என்ன பண்ணக்கூடாது, சனி காரகத்துவத்துல கொஞ்சம் பாயிண்ட்டும் கேது காரகத்துல கொஞ்சம் பாயிண்ட்டும் சேர்த்து சனி கேதுக்கு நோட்ஸ் கொடுக்க கூடாது. இது மகா அபத்தம். சனியும் கேதுவும் இயங்கும் போது சூரிய வழிபாடு தான் பண்ணணும். நமக்கு என்ன தேவைங்க? ஆரோக்கியம் வேணும். ஆரோக்கியத்துக்கு நாயகன் யாரு அப்படின்னா சூரிய பகவான். உடனே நோட்ஸ் எழுதுறாங்க, சூரிய பகவானும் ஆதித்ய ஹிருதயம் கேட்கலாமான்னு. ஆதித்ய ஹிருதயம் கேட்கலாமா? ராவணனை அழிக்கிறதுக்கு அகஸ்திய ரிஷி சத்ரு ராவணன் அழிக்கிறதுக்கு சத்ருவ சம்காரம் பண்ண சர்வ சத்ரு நாசையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசகம் அதுல இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, சூரிய வழிபாடுனா முதல்ல ஆதித்ய ஹிருதயம் டெய்லியும் கேட்கறாங்க. அப்போ எதிரியை அழிக்கிறதுக்கு அது மருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஆதித்ய ஹிருதயம். சனியும் அதாவது சனி கேது, கேதுவும் சனியும் சேர்க்கலவங்க சூரிய வழிபாடு பண்ணணும்னா என்ன செய்யணும், சூரிய சதகம்னு ஒண்ணு இருக்கு. யஜுர்வேதத்துல 132 அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா சூரிய சதகம் இருக்கு. அந்த சூரிய சதகத்தை கேட்க கேட்கவோ ஸ்மரணம் பண்ண பண்ணவோ இல்ல பாராயணம் மத்தவங்களால கொடுத்து நம்ம பாராயணம் பண்ணிக்கும் போதும் உடல் ஆரோக்கியம் கூடும். இது எல்லாம் முடியல அப்படின்னா பல்லில்லாத பிராமணர்கள் யாருன்னு பார்க்கணும். ஜென்மத்தோ ஜென்மத்தோ சூத்ரஹா கர்மத்தோ பிராமணஹா. பிராமணன்னா என்ன அர்த்தம்னா நித்திய கர்மத்தை ஒழுங்கா நெறிமுறையோட கடைபிடிக்கக்கூடியவனுக்கு தான் பிராமணன் பேரு. அதை கடைபிடிக்காதவனுக்கு அப்ராமணன் பேரு. அப்போ ஜென்மத்தோ சூத்ரஹா கர்மத்தோ பிராமணஹா. அப்போ பல்லில்லாத பிராமணன் கொடுக்கும்போது சூரிய பகவான் திருப்தி அடைவார். ஏன்னா சூரிய பகவானுக்கு பல்லு கிடையாது. இதெல்லாம் நோட்ஸ் எழுதுறதில்ல. ஒரு நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணா ஊருக்கே அந்த நோட்ஸ் என்ன பண்றாங்க, ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க. அப்போ நீங்க தப்பா படிச்சா அவரும் தப்பா தான் படிப்பாரு, அவரும் தப்பா தான் படிப்பாரு. அப்போ புதிய தேடலே இல்லை. சனி கேது சேர்க்கைக்கு இதை விட அற்புதமான வழி வேற எங்கேயுமே இல்லை. அப்ப எந்த கிரக சேர்க்கைக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்? டிரான்ஸ்பரண்ட் பிளானட் ஒன்று இருக்கு, இன்டிரான்ஸ்பரண்ட் பிளானட் ஒன்று இருக்கு. டிரான்ஸ்பரண்ட் பிளானட்னா என்ன? ஊடுருவும் தன்மை உடையவை. இன்டிரான்ஸ்பரண்ட் பிளானட்னா என்ன? ஊடுருவான் தன்மை கொண்டது. செவ்வாய் ஊடுருவ மாட்டார், சனி கேது ஊடுருவ மாட்டார், ராகு ஊடுருவ மாட்டார், சந்திரன் ஊடுருவ மாட்டார். இவங்கெல்லாம் வந்து என்னன்னா ஊடுருவாத planet, intransparency planet. To the transparent planet கிட்ட நீங்க போகும்போது உங்களுக்கு என்ன ஊடுருவும் தன்மை. இந்த 5 விரல் எடுத்துக்கோங்க, மனசுல எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து புதன், இது சூரியன், இது சனி, இது குரு, இது சுக்கிரன். இவங்க எல்லாம் டிரான்ஸ்பரண்ட் ஆகுறாங்க. பாருங்க, கண்ணு இருக்கா? ஒரு மனுஷனுக்கு மொத்தம் 25 கண்ணு இருக்கு.
5 கண்ணு கையிலே இருப்பாருங்க, 25 5 கண்ணு கழிங்க. அப்போ இது இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்பரண்ட் ஆகுறாங்க. அப்போ அந்த டிரான்ஸ்பரண்ட் பிளானட் மட்டும்தான் நம்ம ரிங்கை வேர் பண்ணணும். இன்டிரான்ஸ்பரண்ட் பிளானட் எல்லாமே என்ன பண்ணக்கூடாது, தானம் கொடுக்கணும். தானம்னா என்ன? இவங்க என்ன பண்றாங்க, தானம்னா கோதுமை வாங்கி கொடுங்க அப்படின்னா கோதுமையை தானம் கொடுக்கணும். யாரு யாசகம் குடுன்னு கேட்கறாங்களோ அவங்களுக்கு யாசகம் கொடுக்கக்கூடாது, பலனே வராது. சாண்டில்ய மகரிஷி சொல்லியிருக்கார், தானம் விருப்பப்பட்டு குடுன்னு கேட்கறவங்க தானம் கொடுக்கக்கூடாது. யாரு தானத்தை துக்ஷமா நினைக்கிறாங்களோ அவங்களும் தானம் கொடுக்கணும். இப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் கோயில்ல மங்களார்த்தி பண்றாங்க. பணம் கொடுக்கறவங்களுக்கு ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, பணம் கொடுக்காதவங்க ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அது அவங்க சொந்த விஷயம், அது நமக்கு முக்கியம் இல்லை. நாம யாரை பார்க்க போனோம்? சுவாமியை பார்க்க போனோம். அந்த மாதிரி தானம் நம்ம யாருக்கு கொடுக்கணும்? விருப்பமற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ சாண்டில்ய மகரிஷி என்ன சொல்றாருன்னா, தானம் கொடுக்க கொடுக்க உன்னுடைய நெகட்டிவ் குறையுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. நம்மளோட விவரமானவங்க ரிஷிகள், நம்மளோட விவரமானவர்கள் முனிவர்கள், நம்மளோட விவரமானவர்கள் என்ன பண்றாங்க, எந்த விஷயம் எப்ப கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தானம் கொடுக்க ஒரு முறையே தெரியல. இவங்க என்ன பண்றாங்க, இப்ப விசாக நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா பேரிச்சம்பளம் வாங்கி போய் தானம் கொடு. தானம் பண்றதுக்கு யோகிதை வேணும். யோகிதை இல்லாம கொடுக்க கூடாது. அவருடைய கர்மா நீ வாங்குறன்னா இவருக்கு அந்த கர்மா போக்குற வழி தெரியணும். இவருக்கு தபஸ் இருக்கணும், குரு மூலமா உபதேசம் வாங்கி இருக்கணும். ஒரு மந்திரம் ஜபம் பண்றதுக்கு இப்ப எல்லாரும் புஸ்தகம் வாங்குறாங்க, குரு மூலியமா மந்திரம் வந்து சித்தி ஆகணும். அப்போ அதுல பாராயணம் பண்ணணும். அவர் தான் தானம், மத்தவங்களுடைய தானம் வாங்கிறதுக்கு எலிஜிபிள். அதை விட்டுட்டாங்க. இப்ப என்ன செய்யறாங்க மறுபடியும் அப்படின்னா, தானம் யார் கை நீட்டி கேட்கறாங்க அவங்களுக்கு கொடுத்துறாங்க. அப்போ அவரும் முன்னுக்கு போக மாட்டேன்றாங்க, கொடுத்தவங்களும் முன்னுக்கு போறதில்ல. அப்போ சத்பாத்திரதாரி யாரும் தெரிஞ்சு தானம் கொடுக்கும் போது வாழ்க்கை வளமாகும் அப்படின்றது இந்த தருணத்தில் தெரிவிக்கிறேன். Thank you.